இன்றைய ஜீவ மன்னா. எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை.
நீ என்னால் மறக்கப்படுவதில்லை,
சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
உன்னை என்றும் கைவிடவே மாட்டேன்.
Today's Living Manna. For the needy shall not always be forgotten, the expectation of the poor shall not perish forever.
உள்ளங்கையில் உன்னை வரைந்தேனே, எந்தன் கையில் Rajamudi நீயே,
Psalm chapter nine verse eighteen.
எந்தன் கரத்தில் அலங்கார கிரீடம்.
God bless you.
நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, உன்னை என்றும் கைவிடவே மாட்டேன். உள்ளங்கையில் உன்னை வரைந்தேனே, எந்தன் கையில் ராஜமுடி நீயே, எந்தன் கரத்தில் அலங்கார கிரீடம். என் சீயோனே சீயோனே, உன்னை மறப்பேனோ மறப்பதில்லை. என் சீயோனே சீயோனே, உன்னை மறப்பேனோ மறப்பதில்லை. என் கையிலிருந்து ஒருவனும் உன்னை பறிக்க விட மாட்டேன். தீங்கு செய்ய ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. என் கையிலிருந்து ஒருவனும் உன்னை பறிக்க விட மாட்டேன். தீங்கு செய்ய ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை.